ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mubujeen Gallery-யில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்கு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அது இஞ்சி பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, இது கசகசா வந்து அரை டேபிள் ஸ்பூனு, முழு தேங்காயை வந்து நான் உடச்சி சொரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வரமிளகா ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அடுத்து பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூனு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து மஞ்சத்தூள், கறி மசால் பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து நல்லெண்ணெய். அப்புறம் லாஸ்ட்டாக குழம்பெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை தூவிக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தனால அதனால் கொஞ்சமாக எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு சொல்ல மறந்துட்டேன், உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்கள்ல, அது எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், சாரி, தேங்காய், பூண்டு, இஞ்சி, சோம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் வரமிளகாய், அப்புறம் பொட்டுக்கடலை, வரமிளகா பார்த்தே சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் போடுவோம். அதனால் உரப்பு உங்களுக்கு எப்படியோ அதை பார்த்து கரெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய். நீங்களாம் எந்த மெத்தடில் முட்டை குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த வரைக்கும் ட்ரை பண்ணலை அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். போதும், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது வந்து நல்லா ஆற வச்சு நல்லா நையாக பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மசாலா. இப்போ வாங்க அடுத்து நம்ம தாளிச்சிடலாம்.
அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை 2 பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம். கொஞ்சம் இதில் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நல்லாயிருக்கும். காரம் எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க, கரெக்டாக இருக்கும். 1 2 மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நான் வந்து பாப்பா தம்பி சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து கறி மசால் தூள் போடுறேன். அப்புறம் ஃபைனலாக மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. நான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. கொஞ்சம் அதில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அதான் கொஞ்சம் நல்லா வேகும். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் பச்சை வாசம் கொஞ்சம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அடி பிடிக்காமல் இருக்கும் மசாலாலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலாவை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
மிக்சியில் இருக்கும்ல, மிக்சி ஜாரில் அதெல்லாம் கொஞ்சம் கழுவி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. குடிச்சு பார்த்துட்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம் கிண்டுனதுக்கப்புறம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு எனக்கு பத்தலை. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து 2 கொதி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பச்சை வாடையெல்லாம் போட்டோம். 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து பச்சை வாடையெல்லாம் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இன்றைக்கி வந்து நான் 6 முட்டை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை உடைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் முட்டையை. அப்போ தான் வந்து குழம்புல விழுந்தாலும் நம்ம வந்து ஓடை வந்து எடுத்துடலாம். நம்ம பாட்டு கழுவாமல் போட்டோம்னா அது குழம்புல ஒரு மாதிரி இது அழுக்கெல்லாம் போயிடும் உள்ளுக்க. அதனால் கழுவிட்டு இப்போ உடச்சி ஊற்றலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையாக உடச்சி ஊற்றுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இடம் தள்ளி தள்ளி ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே இடத்துல ஊற்றி எல்லாம் மொத்தம் ஆயிரும் முட்டையெல்லாம். 2 ஊற்றியாச்சு. அடுத்தது 3, 4, 5, 6. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி போட்டு கிண்டிடவே கிண்டிடாதீங்க. அது வந்து முட்டையெல்லாம் கொச கொசான்னு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே விட்டுருங்க ஒரு 20 நிமிஷத்துக்கு. சிம்மில் ரொம்பவும் நிறையா அடுப்பை வைக்க வேண்டாம், ரொம்பவும் சிம்மில் வைக்க வேணாம். சும்மா நார்மலாக சும்மா லைட்டாக அந்த இந்த அளவுக்கு கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து உங்களோட இது அடுப்பில் வந்து இது அது என்ன சொல்கிறது, ஸ்பீடை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை வந்து கொஞ்சம் நல்லா வேகும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்படி மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கரண்டி எதுவுமே போட்டுறக்கூடாது. மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஸ்மெல்லு. இந்த டயத்தில் வந்து நீங்கள் இந்த மல்லி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்படி போட்டுக்கோங்க மேலால். என்கிட்ட கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு மல்லித்தழை, அதனால் கம்மியாக போடுறேன். நான் கொஞ்சம் கூட போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போவும் போட்டு கரண்டியை போட்டு கிண்டிடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். 10 நிமிஷம் கழித்து அந்த முட்டையை தனித்தனியாக எடுத்தோம்னா தனித்தனியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போட்டு கலக்குனீங்கன்னா ரொம்ப இதாயிரும், எல்லாமே உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம முட்டையை எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வேக வச்ச முட்டையோட கூட இந்த குழம்புல போட்டு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை வேக வச்சுட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு அந்த முட்டையில் கத்தி வச்சு மேலே சும்மா 4 கீரல் போட்டு அப்படியே குழம்புல போட்டு கொதிக்க வச்சு அப்படியே நீங்கள் எடுத்துடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். உடச்சி ஊற்றியும் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 டைப்பில் பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அது மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay friends, bye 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 bye. இது மாதிரி இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் கழித்து முட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். சூப்பராகவே வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye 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 bye.